ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாக்காய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. எம்பெருமான் முருகப்பெருமான் நல்லாசியோடும் நவ கிரகங்களின் அருளாசியோடும் இந்த பதிவினை ஆரம்பிக்கின்றோம். Aanmeegam Plus நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சுக்கிர பகவானின் அற்புதமான ஒரு நகர்வு பெயர்ச்சி. சுக்கிர பகவான் களத்திரக்காரகன், சந்தோஷக்காரகன், எல்லா ஜீவராசிகளும் சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய ஒரு கிரகம். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் இதுவரைக்கும் பார்த்தீங்கன்னா சிம்ம ராசியில கேதுவோட இணைந்து சஞ்சாரம் பண்ணியிருந்தார். இப்போ அவர் அதை விட்டு விலகி கன்னி ராசிக்கு வர்றார். கன்னி ராசியில என்ன பிரச்சனை அப்படின்னா நீச்சம் அடைகிறார். அதாவது எங்க உச்சம் அடைகிறாரோ அதுக்கு ஆப்போசிட்ல 7ஆம் இடத்துல நீச்சம் எல்லா கிரகங்களும். அந்த வகையில சுக்கிர பகவான் உச்சம்ங்கிறது பார்த்தீங்கன்னா மீனம். இந்த கன்னியில நீச்சம் அடைகிறார். 8/10/2025 முதல் 2/11/2025 வரைக்கும் நீச்சம் அடைஞ்சு கன்னிராசியில சஞ்சாரம் பண்றார். இந்த நீச்சம் அப்படிங்கிறது எதனால வந்தது அப்படின்னா, சாதாரணமா கன்னிராசி அதிபதி பார்த்தீங்கன்னா புதன், புத பகவான் தான் அதிபதி. புதன் எதுக்கு காரகன்? அறிவு, புத்தி, எந்த மாதிரியான ஒரு வேலைகளை செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு காரகம் புதன். அந்த வகையில் இந்த புத பகவான் அப்படிங்கும் போதே அங்க இந்த கன்னி ராசியில இந்த புத பகவான் ஆட்சி, உச்சம், மூலத்திரிகோணம் மூணுமே அடையிறார். பவர் ஜாஸ்தி. இந்த சுக்கிர பகவான் பொழுதுபோக்கு, சந்தோஷம். இப்ப நிறைய வேலை செஞ்சுட்டு இருக்கிறவன்கிட்ட போயிட்டு நீ சினிமாவுக்கு வரியா, டிராமாவுக்கு வரியா, இல்லை எங்கேயாவது கோயிலுக்கு வரியா, இல்லை சந்தோஷமா இருக்கலாம் ஹோட்டலுக்கு வரியான்னு கேட்டால் அவன் வருவானா? கண்டிப்பாக வரமாட்டான். அவன் டக்குன்னு வள்ளுன்னு தான் வருவான். ஏன்னா எனக்கு வேலை இருக்குப்பா, நான்லாம் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி நமக்கு மூஞ்சில வச்ச மாதிரியே சொல்லுவான். வேலை செய்யறவனை போய் சந்தோஷமா இருக்கலாம் வான்னா, இந்த புத பகவான் அதே மாதிரி தான். அதனாலதான் இந்த புத பகவானோட இடமான கன்னிராசியில சுக்கிர பகவான் சந்தோஷக்காரன் நீச்சம் அடைகிறார், பலம் இழக்கிறார். ஏன்னா இங்க சந்தோஷத்துக்கு வேலை இல்லை, அறிவுக்குத்தான் வேலை. அப்ப இந்த கன்னிராசியில அவர் நீச்சம் அடைந்து சஞ்சாரம் பண்றார் சுக்கிர பகவான். இந்த சுக்கிர பகவான் பாத்தீங்கன்னா 8/10/2025 முதல் 17/10/2025 வரைக்கும் உத்திரம் நட்சத்திரம், அதாவது சூரிய பகவானின் உத்திரம் நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்றார். அதுக்கு அடுத்தபடியா 17/10/2025 முதல் 27/10/2025 வரைக்கும் சந்திர பகவானின் ஹஸ்தம் நட்சத்திரத்துல டிராவல் பண்றார். அதுக்கு அடுத்தபடியா 27/10/2025 முதல் 2/11/2025 வரைக்கும் செவ்வாய் பகவானின் சித்திரை நட்சத்திர காலில் டிராவல் பண்றார். ஆக மொத்தம் பாத்தீங்கன்னா சூரியன், சந்திரன், செவ்வாய் வரிசையா அதுலதான் சஞ்சாரம் பண்றார். சுக்கிர பகவானுக்கு இந்த 3 கிரகமுமே இதுதான். ஏன்னா 3 கிரகமுமே ஏ டீம், இவர் பி டீம்ல இருக்கார். பி டீம்ல லீடர் சுக்கிர பகவான். அப்ப இந்த 3 இடத்துல அவர் வந்து நீச்சம் அடைஞ்சிடறார். ஏன் நீச்சம்னு நான் முன்னாடியே சொல்லிட்டேன். புதனோட ஆட்சி உச்சம் மூல திரிகோணம் அப்படிங்கும்போது அங்க சந்தோஷத்துக்கு வேலை இல்லை, அறிவுக்கு தான் வேலை, புத்திக்கு தான் வேலை. அதனால இந்த சந்தோஷக்காரகன் அங்க நீச்சம் அடைகிறார். ஆனாலும் ஒரு பெரிய ஆறுதல் என்ன தெரியுமா? புத பகவான் வந்து துலாம் ராசியில இருக்கார். இந்த துலாம் ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான் கன்னி ராசி புதனோட இடத்துல இருக்கார். பரிவர்த்தனை யோகம் உண்டாருது. எப்ப? இந்த 23 அக்டோபர் 2025 வரைக்கும் இந்த பரிவர்த்தனை யோகம் உண்டாருது. அதனால எல்லாருக்குமே கொஞ்சம் பரவாயில்லைங்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்கும். எல்லாருக்குமே பரவாயில்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்கும். இருந்தாலும் முக்கியமான ஒரு கிரகம், ஏன்னா சுப கிரகம் குரு பகவான் சுக்கிர பகவான் ரெண்டு பேரும் ரொம்ப அதி சுபம். அப்ப இந்த சுப கிரகம் வலிமை இழக்கிறது அப்படிங்கும்போது நம்ம எல்லா விஷயத்திலுமே கேர் எடுத்துக்கணும். எந்தெந்த மாதிரி விஷயத்துல கேர் எடுத்துக்கணும் அப்படிங்கிறத பத்தி நம்ம இப்போ பார்க்க போறோம். இந்த பதிவுக்கு போறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் எங்களது நன்றிகள், வாழ்த்துக்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இருக்கீங்க, இன்னும் நிறைய பேர் பண்ணணும். நிறைய பேர் வந்து இந்த வீடியோ காணொலியை பார்க்கணும், கமெண்ட் பண்ணணும், ஷேர் பண்ணணும், லைக் பண்ணணும். லைக் பண்ணுறது மஸ்ட் அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து எங்களுக்கு ஒரு உத்வேகம் கிடைக்கும், உங்களுக்கு நிறைய பதிவுகளை நாங்கள் போடுவோம். இந்த சுக்கிர பகவான் கன்னி ராசியில் நீச்சமடைந்து ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். ஓம் அஸ்வத்வஜாய வித்மகே தனுர்ஹஸ்தாய தீமகி தன்னோ சுக்ர பிரச்சோதயாத். அன்பான மிதுன ராசி நேர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா சுக்கிர பகவானின் அற்புதமான பயிற்சி. இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பஞ்சமாதிபதி, விரையாதிபதி. இந்த மிதுன ராசி நேர்கள் ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் எதுக்கு முக்கியத்துவம் கொடுப்பீங்க அப்படின்னா குழந்தைகளுக்கு. குழந்தைகள் எது சொன்னாலும் நம்பிடுவீங்க. கேட்டால் அவன் பொய் சொல்ல மாட்டான் அப்படின்னு அந்த அளவுக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ். குழந்தைகள் மேலே அவ்வளோ ஒரு உரிமை அப்படிங்கிறத விட ஒரு பைத்தியமாகவே இருப்பீங்க. இந்த குழந்தைகளுக்காகவே நிறைய செலவுகள் செய்வீங்க. குழந்தைகள் என்ன கேட்டாலும் வாங்கி கொடுப்பீங்க. அதேமாதிரி ஆன்மீக பயணங்கள் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஏதாவது ஒரு கோவிலுக்கு அப்படி போயிட்டு வரணும், இல்லைனாலும் எங்கேயாவது ஒரு ஆஃபீஸுக்கு போகும்போது கூட சரி, தொழில் வியாபாரம் நிமித்தமாக போனாலும் சரி, எங்கேயாவது அங்கே பெரிய கோயில் இருந்துன்னா போயிட்டு வந்துடுவீங்க. இல்லைன்னா அங்கே ஒரு கும்பிடு போட்டு வந்துடுவீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு இது இருக்கும். ஆக இந்த 5 12 குடைய அதிபதி சுக்கிர பகவான் இதுவரைக்கும் எங்க இருந்தாருன்னா உங்களோட சகாயஸ்தானம் அப்படிங்கிற 3ஆம் இடத்துல இருந்தார். 3ஆம் இடம்ங்கிறது ரொம்ப விசேஷம். நல்ல ஒரு தைரியம் கொடுத்தாரு, ஒரு தன்னம்பிக்கையை கொடுத்தாரு, ஒரு உத்வேகத்தை கொடுத்தாரு. இருந்தாலும் கொஞ்சம் குழப்பத்தையும் கொடுத்தார் குடும்பத்துல. ஏன்? கேது அங்கே உட்கார்ந்தார். கேது ஞானக்காரன், உங்களுக்கே தெரியும். கேது ஞானக்காரன், ஞானத்தை தான் கொடுப்பார். எந்தெந்த ஞானம் தான் நம்ம எந்த விஷயமா ஒரு விஷயம் எடுத்துக்கிறோமோ அந்த விஷயத்துல தான் அவர் வந்து ஞானத்தை கொடுப்பார்.
படிப்பு அப்படின்னா படிப்பை தடை பண்ணுவார். ஏன் படி, இதை மீறி நீ படிச்சு வா, அப்போ உனக்கு நல்ல வாழ்க்கை அப்படிங்கிறதுக்கு தான். அதுக்காக தான் எப்போவுமே கேது தசை முடிஞ்சோடனே சுக்கிர தசை அடிக்கும், டக்குன்னு ஆரம்பிச்சிடும். உடனே எல்லாருமே என்ன சொல்லுவாங்க, சுக்கிர தசையா அடி தூள் கலப்புப்பா. அந்த மாதிரி இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு 3ஆம் இடத்துல இருந்துன்னு ஒரு சில வேலைகளை உங்களுக்கு செஞ்சு கொடுத்தாரு, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் இப்போ அவர் எங்கே வரார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கன்னிராசிக்கு வர்றார். உங்களோட சுகஸ்தானம் அப்படிங்கிற 4ஆம் இடத்திற்கு வந்து நீச்சம் அடைகிறார். 4ஆம் இடம் அப்படின்னாலே படிக்கிற குழந்தைகள் நல்லா படிக்கணும், கூர்ந்து படிக்கணும். அதுதான் முதல்லயே சொன்னேன், படிப்பில் தடை பண்ணுவார். நீங்கள் படிக்கணும், அதை மீறி தான் படிக்கணும். இன்னைக்கு இந்த வேலையை நான் செஞ்சே ஆகணும் அப்படின்னு செய்யணும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களும் சரி, இன்னைக்கு இந்த வேலையை நான் செஞ்சே ஆகணும் அப்படின்னு செய்வேன் அப்படிங்கிற ஒரு வைராக்கியத்தோடு செய்யுங்க, வெற்றி கிடைக்கும். உடம்புல அசதி வரும், சோர்வு வரும். ஏய் இன்னைக்கு வேணாம்ப்பா, நாளைக்கு பார்த்துக்கலாம். என்ன பெண்ண ஒரு 10 நாள் கழித்து பார்த்தா என்ன இப்போ பெரிய தலை போயிட போகிறதா, ஒன்றும் இல்லை அப்படிங்கிற சுச்சுவேஷனை நம்ம கொண்டு வரக்கூடாது. இன்னைக்கு வேலையை நம்ம இன்னைக்கே செஞ்சிடணும். சில அறிஞர்கள் என்ன சொல்றாங்க, நாளைக்கு வேலையை இன்னைக்கே செஞ்சிருங்கிறாங்க. அந்த அளவுக்கு ஃபாஸ்ட்டாக போயின்றுன்னு. இப்போ நீங்களே பார்க்கலாம், 5G 6G அப்படின்னு போயிட்டே இருக்கு, உலகம் எங்கேயோ போயின்னு இருக்கு. ஸோ நம்ம வேகமாக போகணும். அதேமாரி வெளியூர் இல்லைன்னா வெளிநாடு போகும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒவ்வொரு விஷயத்துலையும் கவனமாக இருக்கணும். உறவினர்கள் விஷயத்துல சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு, அவங்களெல்லாம் கொஞ்சம் அனுசரித்து போகிறது. சில பேருக்கு சொத்து சேர்க்கை உண்டாகும், விலை உயர்ந்த பொருளை வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் உண்டாகும். ஆனாலும் கரெக்டா அதுக்குண்டான திட்டங்களை தீட்டி அதற்குண்டான வேலைகளை நீங்க செய்யணும். 8/10/2025 முதல் 17/10/2025 வரைக்கும் உங்களது சகாயாதிபதி சூரிய பகவானின் உத்திரம் நட்சத்திர கால டிராவல் பண்றார். இந்த நேரத்தில் முயற்சிகளை நீங்க அதிகமாக எடுக்கணும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் அப்படியே ஒரு மாதிரி இருக்கும், அந்த வேலையை செய்ய முடியாதபடி ஒரு சுச்சுவேஷன் மீறி செய்யணும். மேலதிகாரிகள் கோச்சுன்றுவாங்களேங்கிறதுக்காகவே செய்யணும், அப்போதான் உங்களுக்கு வெற்றி. அதுமாதிரி தொழிலாளத்தில் கேர் எடுத்துக்கணும். முக்கியமாக உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க, எடுக்கிற காரியங்களில் கவனமாக இருங்க. உடன்பிறப்புகள் விஷயத்தில் குழப்பங்கள் வரும், அதெல்லாம் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. 17/10/2025 முதல் 27/10/2025 வரைக்கும் உங்களது தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி சந்திர பகவானின் அஸ்தம் நட்சத்திர கால டிராவல் பண்றார். தனவரவில் கொஞ்சம் பாதிப்புகள் இருக்கும். நீங்கள் எதிர்பார்க்கிற அந்த தனவரவு கையில் வரத்துக்கு கொஞ்சம் அப்படியே காலதாமதம் ஆகும். அதனாலேயே உங்களுக்கு ஒரு டென்ஷன் ஆகும். இந்த டென்ஷன்லேயே உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படக்கூடும். அதனால கவனமாக இருங்க. இந்த நேரத்தில் யாருக்காவது வாக்குறுதிகள் கொடுக்கணும் அப்படின்னா கரெக்டாக கொடுத்தா வெற்றி அடைய முடியுமா அப்படின்னா கொடுங்க, இல்லைன்னா வேண்டான்றுங்க, பார்க்கலான்றுங்க. அதேமாரி குடும்பத்துக்கு தேவையானதெல்லாம் வாங்கி போடுவீங்க, அதிலெல்லாம் ஒன்றும் குறை இதெல்லாம் இல்லை. ஆனாலும் அந்த விலை உயர்ந்த பொருள் இதெல்லாம் வாங்கும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுவும் கிரெடிட் கார்டுலலாம் வாங்குறீங்கன்னா ரொம்ப கவனமாக இருக்கணும்.
27/10/2025 முதல் 2/11/2025 வரைக்கும் 6/11 கூடிய அதிபதி செவ்வாய் பகவானின் சித்திரை நட்சத்திர காலில் டிராவல் பண்றாரு. இந்த நேரத்தில் கடன் சுமை அதிகமாகலாம். உடல் ஆரோக்கியம் ஒரு மாதிரி இருக்கும். அதேமாரி உத்தியோகத்தில் தன்னம்பிக்கை குறையும். அதனாலே இந்த சக நண்பர்கள் உங்களை அப்படியே பாலிஷ் பண்ண பார்ப்பாங்க. உங்களை அப்படியே அடிச்சுட்டு இவன் வழியில் வரலாமான்னு. அதுக்கெல்லாம் இடம் கொடுக்காம நீங்கள் வேலை செய்யணும். உங்கள் வேலையை ஒவ்வொரு விஷயத்துலையும் கோபத்தை குறைச்சிக்கணும். ஏன்னா செவ்வாய் பகவானோட நட்சத்திர சாரம். கோபத்தை குறைச்சிக்கிட்டு வேலையில் கான்சன்ட்ரேட் பண்ணணும். ஒவ்வொரு விஷயத்துலையும் ஒரு தெளிவான ஒரு முடிவு எடுக்கணும். இப்படி பண்ணினா நமக்கு வெற்றி, இப்படி பண்ணினா நமக்கு கஷ்டம் அப்படின்னு சொல்லி அந்த கஷ்டத்தை நிவர்த்தி பண்ணுறதுக்கு என்ன பண்ணுறது, நம்ம இந்த வேலையை எப்படி எடுத்து அழகாக செய்யணும் அப்படின்னு நினச்சிட்டு செய்யணும். அதே மாதிரி உத்தியோகத்தில் சில பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. சில பேருக்கு இந்த உத்தியோகம் வேணாம்பா, வேற உத்தியோகத்துக்கு போகலாம் அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா இடமாற்றம், அதுலெல்லாம் நீங்கள் கேர் எடுத்து பரவாயில்லை அப்படின்னு சொல்லி பண்ணினா ரைட்டு, இல்லையா வேற இடத்துக்கு போனால் நல்லது கிடைக்குமா அப்படின்னா நீங்கள் டிசைட் பண்ணி பண்ணுறது நல்லது. இந்த சுக்கிர பகவான் ஒரு சின்ன ஆறுதல் உங்களுக்கு கொடுப்பார். என்ன அப்படின்னா 8/10/2025 முதல் 23/10/2025 வரைக்கும் பரிவர்த்தனை யோகம் பெறார். எப்படின்னா இந்த சுக்கிர பகவான் வந்து இருக்கிற இடம் கன்னிராசி, கன்னிக்கு அதிபதி புதன். இந்த புதன் இருக்கிறது சுக்கிர பகவானின் துலாம் ராசி. ஆனால் ரெண்டு பேரும் பரஸ்பரம் பரிவர்த்தனை யோகத்தை பெறுறாங்க. அதனாலே ஓரளவுக்கு சமாளிப்பீங்க. ஒரு சந்தோஷத்தை சந்தோஷமா எடுத்து சந்தோஷமா இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பினை நீங்க பெறுவீர்கள். இருந்தாலும் கேர் எடுத்துக்கணும். ஒவ்வொரு விஷயத்துலையும் கொஞ்சம் கவனம் எடுத்து அதுக்கேற்ற மாதிரி வேலை செய்யறது நல்லது. சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். கண்டிப்பாக பெருமாள் கோயிலுக்கு போங்க. ஏன்னா உங்கள் ராசிநாதன் புதன். அதனால் கண்டிப்பாக பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு பெருமாளை முதல்ல தரிசனம் பண்ணுங்க. தரிசனம் பண்ணிவிட்டு நேர தாயார் சன்னதிக்கு போங்க. தாயார் சன்னதியில் ஒரு 5 நிமிஷம் உட்காருங்க. தாயார் சன்னதியில் ஒரு 5 நிமிஷம் உட்காருங்க. உட்காந்து அவங்க ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியை நமக அப்படின்னு ஒரு 11 தடவை சொல்லுங்க. முடிஞ்சால் 108 தடவை சொல்லுங்க. அற்புதமான பலன்கள் இந்த மகாலட்சுமி தாயாரால் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா சுக்கிரனுக்கு அதிபதி மகாலட்சுமி தாயார், உங்கள் ராசிநாதன் புதனுக்கு அதிபதி பெருமாள். ஸோ பெருமாளை நீங்கள் வந்து கண்டிப்பாக தொழுது அதன் பின் தாயாரை தரிசனம் செய்து வாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பெரிய மாற்றங்கள் இனிமையாக கிடைக்கும். ஆக இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணீங்கனாலே 5, 12 கூடிய அதிபதி சுக்கிர பகவான் உங்களது சுகஸ்தானத்தில் நீச்சமடைந்தாலும் அற்புதமான பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.